தலைவலியா, இருதய படபடப்பா, மூட்டு வலிகளா, உடல் பருமனா, சுகர், பிபி தொந்தரவுகளா, கருப்பை பிரச்சனைகளா, மேலும் அனைத்து நோய்களுமின்றி ஆனந்தமாக வாழ அற்புதமான அக்குபஞ்சர் பயிற்சி வகுப்புகள். ஒரு நாள் பயிற்சி, அடிப்படை பயிற்சி, டிப்ளமோ மற்றும் மாஸ்டர் டிப்ளமோ பயிற்சிகள் சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் இன்று தினமும் காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை அக்குபஞ்சர் சிகிச்சைகளும் அளிக்கப்படுகிறது. தொடர்புக்கு healer M Gomathi, M I U, M D acu அவர்கள். Galaxy Health Education, number sixty B one, second Mookambigai Nagar, Ganapathi, Kovai. முன்பதிவிற்கு nine seven double eight four five one five four nine மற்றும் nine six nine double eight five double one two six.
வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட் திலகா வந்திருக்காங்க. அவங்க வந்து டிப்ளமோ வரைக்கும் படிச்சுட்டு அவங்க உணர்ந்த விஷயங்களை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. வணக்கம்.
வணக்கம் மேடம். என் பேர் திலகா. நான் இங்கே குனியமுத்தூர்லேருந்து வந்திருக்கேன். ஸ்டார்டிங்கில் நான் வந்து யூடியூப் பார்த்துட்டு தான் நான் வந்து ஜாயின் பண்ணேன். பேசிக் வந்து ஜாயின் பண்ணேன். அப்புறமேட்டு அந்த பேசிக்கில் நான் வீட்டில் வந்து நான் யூஸ் பண்ண யூஸ் பண்ண அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நானே எனக்கும் வந்து தலைவலி காய்ச்சல்னால் அது நான் பாயிண்ட்ஸில் நான் அப்பப்போ போட்டு நான் கிளியர் பண்ணிப்பேன். அப்புறம் பசங்களுக்கும் அப்பப்போ ஏதாவது தலைவலி காய்ச்சல் இந்த மாதிரி வந்தால் அவங்களுக்கு நான் போட்டு கிளியர் பண்ணிப்பேன். இப்போ அடுத்தது நான் டிப்ளமோவும் இங்கே தான் ஜாயின் பண்ணேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது நான் கற்றுக்கிட்டதுலேருந்து நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கே நாங்கள் போகிறதில்ல யாருமே. நாங்களே என்னென்ன ப்ரா ப்ராப்ளம் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீடில் போட்டு நாங்களே சரி பண்ணிக்கிறோம். இதனால் எங்களுக்கு வந்து மெடிக்கல் செலவு ரொம்ப மிச்சமாகுது வீட்டில். அதுக்கு மேம்க்கு தான் நான் ரொம்ப thank பண்ணணும். Thanks ma'am.
Thanks. Thilaga பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நானே ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன், பசங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப அருமையாக சரியாகுது. இல்லாட்டி ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா ரொம்ப கவலையாக இருக்கும், எந்த என்னவா இருக்குமோ அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே இருப்போம். இப்போவெல்லாம் பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குற உடனே சரியாகுது, மேஜிக் மாதிரி இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த மாதிரி அருமையாக மேஜிக் மாதிரி எந்த ஒரு வலினாலும் சரி, ஃபீவர் இந்த மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் ஏதாவது வந்தால் கூட அந்த பாயிண்ட்ஸ் வந்து டச் கொடுத்தோம்னா அருமையாக சரியாகும். உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வர அத்தனை நோய்களுக்குமே நம்ம உடம்புலயே பார்த்தீங்கன்னா நிறைய அக்கு புள்ளிகள் இருக்குது. அப்போ அந்த புள்ளிகள் எது எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ கிட்னிக்குன்னு சில பாயிண்ட்ஸ் இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துறதுக்கு இருக்கும், ரத்த ஓட்டத்தை தூண்டுறதுக்கும் உயிர் சக்தி ஓட்டத்தை தூண்டுறதுக்கும் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கும். அப்போ அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஸ்டிமுலேட் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு உடம்பு ஃபுல்லாமே ஈவனாக சக்தி உயிர் சக்தி வந்து பரவும். அவ்வளோ அருமையாக இருக்கும். அது பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நல்ல ரிலாக்ஸ் கிடைக்கும், நல்ல தூக்கம் வரும். டென்ஷன், கோபம், கவலை இந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் நமக்கு வந்து நிம்மதியாக ஒரு ஃபீலிங் வரும். அவ்வளோ ஒரு அற்புதமான ட்ரீட்மெண்ட். இது உணர்ந்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். நீங்களும் கிளாஸஸ் படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா இப்போ வகுப்புகளுக்கு உண்டான அட்மிஷன் நடந்துட்டு இருக்குது. இதுக்கு வந்து வயது வரம்பு கிடையாது. எந்த வயசாக இருந்தாலும் எளிமையாக பழகிக்கலாம். பழகிட்டு நம்ம வாழ்கிற காலம் ஃபுல்லாக நோய்களை பற்றின பயம் இல்லாமல் ரொம்பவே நிம்மதியாக இருக்க முடியும். கால் பண்ணி இப்போ ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டதுன்னா நம்மளோட கிளினிக் காலையில் ஆறு மணிலேருந்து நைட் ஒம்பது மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரில் வந்து பார்க்கலாம். இதில் acupuncture, Don therapy, cupping therapy, footreflexology அப்படின்னு சொல்லிட்டு பாத அழுத்த massage, Sujok therapy, seed therapy, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி தந்துட்டுருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிகிட்ருக்குறோம். அப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு அருமையாக வந்து நம்ம வலிகளை எளிமையாக சரிப்படுத்திக்கலாம். பார்த்துட்ருக்கிற வியூவர்ஸ், உங்களுக்கு வந்துட்டு காது இரைச்சல், காதில் வலி, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா அதை சரிப்படுத்துகிற மாதிரி பாயிண்ட்ஸ் சொல்லித்தரோம். இந்த பாயிண்ட்ஸை நீங்கள் ரெகுலராக மசாஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த காது வலியெல்லாம் அருமையாக சரியாகும். அந்த அற்புதமான அக்குபஞ்சர் புள்ளிகளை இப்போ நம்ம பார்ப்போம்.
நம்ம கையில் பார்த்தீங்கன்னா காது இரைச்சலை சரிப்படுத்துறதுக்கு நம்ம கை விரல்களை இந்த மாதிரி மடக்கிக்குங்க. மடக்குனிங்கன்னா இந்த நாலாவது மொழிக்கும் அஞ்சாவது மொழிக்கும் இடையில பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு குழி மாதிரி விழுகும். இங்கே டிடபிள்யூ த்ரீ அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்குது. இந்த பாயிண்டில் நீங்கள் இந்த மாதிரி இடத்த பார்த்துட்டு இந்த மாதிரி கையை விரிச்சுக்கலாம். இந்த இடத்துல குழி மாதிரி தெரியும். இந்த இடத்துல மெதுவாக மசாஜ் பண்ணுங்கள். காது வலி, காது இரைச்சல், காது கேளாமை, இந்த மாதிரி காதில் வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையுமே சரி பண்ணக்கூடிய புள்ளி இந்த இடத்துல இருக்குது. இதை ஒரு நிமிஷம் கிளாக் வைஸ் மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆன்டி கிளாக் வைஸ் எதிர் திசையில் ஒரு நிமிஷம் மசாஜ் பண்ணி விடுங்க. பண்ண பண்ண காது சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாமே குணமாக ஆரம்பிக்கும். இதோட பார்த்திங்கன்னா நம்ம கையில் இந்த நகைக்கண்ணோட ஓரத்தில் இந்த ரெண்டு பக்கமே ரெண்டு காதை பிரதிபலிக்கும் சுஜோக் தெரப்பி மெத்தட் அப்படின்னு சொல்கிறது. இந்த இடத்துல வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா சைடில் இப்படி அழுத்தி அழுத்தி விட்டுக்குங்க. நகைக்கண்ணோட சைடில் கை வச்சு நல்லா ப்ரெஷர் கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு ப்ரெஷர் கொடுத்துட்டு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா மைக்ரோ போர் டேப் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மருந்து கடையிலையும் கிடைக்கும். ஒரு டேப் ஒன்று வாங்கிக்கோங்க. அதில் ஒரு இன்ச் டேப் வாங்கிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா மிளகு ரெண்டு அப்ளை பண்ணிக்கோங்க. ரெண்டு காதுக்கு ரெண்டு. இப்போ இந்த இடத்துல சைடில் அழுத்தின இல்லைங்களா, அந்த இடத்துல படுற மாதிரி வச்சு ஒட்டிக்கணும். இந்த பக்கம் ஒரு மிளகு, இந்த பக்கம் ஒரு மிளகு படுற மாதிரி ரெண்டு சைடுமே படுற மாதிரி வச்சு ஒட்டிடுங்க. இன்னொரு டேப் வேணாலும் மேலே ஒட்டிக்கலாம். நாலஞ்சு மணி நேரம் வச்சுருக்கணும். நைட் ஒட்டிட்டு படுத்துட்டால் காலையில் கூட எடுத்துக்கலாம். இது வந்து காது சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாத்தையுமே படிப்படியாக சரி பண்ணும். அந்த பா அக்குபஞ்சர் பாயிண்ட்டையும் டச் கொடுத்துட்டு இந்த சுஜோக் தெரப்பி மெத்தடில் மிளகு அப்ளை பண்ணிங்கன்னா நல்லாவே சரியாகும். அதோடு பார்த்திங்கன்னா இங்கே மிளகு வைக்கும்போது இந்த இடத்துல கண்டிப்பாக வெந்தயம் வைக்கணும். உடம்பு ஹீட் ஆயிரும். அதனால் இந்த மாதிரி மறுபடியும் ஒரு டேப் சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதில் வந்து வெந்தயத்தை அப்ளை பண்ணிக்கங்க. இந்த பகுதி வந்து வெந்தயத்தை அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே இன்னொரு டேப் கூட போட்டு ஒட்டிக்குங்க. அடி வயிறு பகுதி நல்லா குளிர்ச்சி பண்ணிக்கணும். இங்கே மிளகு வைக்கும்போது உடம்பு சூடாக ஆரம்பிக்கும் டோட்டலாகவே. அப்போ வந்து நம்ம வெந்தயத்தை அடி வயிறு பகுதியில் வச்சு பேலன்ஸ் பண்ணிட்டோம்னா சரியாயிரும். இப்போ இந்த மாதிரி இதையும் வைங்க. வச்சிங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் வந்து வைக்கும்போது ரொம்பவே நல்லா சரியாகும்.
இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து நிறைய வரும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். Thank you.